ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம வந்து ஷார்ட்டாக பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி கூப்பிட்டு தசரதன் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, ஏதாவது பிரபா ஏதாவது சொன்னாலா, என்ன விஷயம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது தப்பு பண்ணுறீங்களா, வேணாம் கோட்டி, ஏற்கனவே நிறைய பிரச்சனை நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே கோடீஸ்வரி வந்து தசரதனை பிடிச்சிட்டு அழறாங்க. என்னாச்சு கோட்டி, என்ன சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க, பிரபா வந்து விஜயை விரும்புகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க பாவங்க பிரபா, நம்மளுக்காக வந்து அவள் ஆசையெல்லாம் அவள் வந்து மனசுலேயே வச்சு பூட்டிகிட்டு இருக்கா. இப்போ வந்து விஜயோட கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாமல் நடக்கணும் அப்படின்ற மாதிரி அவள் நினச்சிட்டு இருக்கா. ஆனால் அவள் மனசுக்குள்ளாரையே வருந்திட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே தசரதன் வந்து சொல்கிறாங்க, இதே வந்து பழைய கோடீஸ்வரியாக இருந்தால் பொண்ணோட ஆசையை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு உனக்கு தோன்றதை செஞ்சிட்ருப்ப. ஆனால் இப்போ வந்து நீ மாறிட்டன்றதை நான் நானே நம்புகிறேன். ஏன்னா இப்போ வந்து நீ பிரபாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிருக்க, பிரபாவுக்கு வந்து என்ன சொல்லணுமோ அதை சொல்லி மகாவோட வாழ்க்கைக்கும் ஐஸ்வர்யாவோட வாழ்க்கைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும் இப்போ நீ யோசிக்கிற பாத்தியா, இதுவே நல்லது தான். ஆனால் பிரபாவை நினச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம பொண்ணோட ஆசையை நிறைவேற்ற முடியாத ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கோம். பரவாயில்ல கோட்டி, எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ, உன் மனசை வந்து சமாதானப்படுத்திக்கோ. ஆனால் ஒன்று, நீ பிரபாவை வந்து கண்காணிச்சுட்டே இரு, அவள் கூடவே இரு, அவளுக்கு வந்து தைரியம் சொல்லிட்டே இரு, அவள் ஏதாவது மனசு விட்டுற போறா அப்படின்ற மாதிரிலாம் தசரதன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரிங்க அப்படின்ற மாதிரி வந்து கோடீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து தூங்க போகாமல் ரூமுக்கு வெளியிலே நின்றுட்டு யோசிச்சிட்டே இருக்காரு. அதை வந்து சித்ரா கவனிச்சுட்டு, ஏன்டா தூங்க போலையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. உடனே வந்துட்டு உன் மொழியே சரியில்லையே, நீ ஏதாவது வந்து யோசிச்சுட்டு இருக்கியா, ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா, என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சித்ரா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்றாரு இவர். அவள் இருக்கிற ரூமில் போய் தூங்கவே எனக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்றாரு கௌதம். உடனே வந்து சித்ரா வந்து சொல்கிறாங்க, அதனால தான் அவளை வீட்டை விட்டு அனுப்ப ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சது. ஆனால் உன் தாத்தாக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுனால அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. இனி வந்து இப்போதைக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா எல்லாரோட கவனமும் உங்கள் தாத்தாவோட உடம்புல தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நீ என்னடா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, நீ ஏதாவது யோசிக்கிறியா, இப்போ எதுவும் யோசிக்காத, கொஞ்ச நாள் வந்து இதை அப்படியே ஆறப்போடு, அதுதான் வந்து நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சித்ரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்காரு. உடனே சித்ரா வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க, என்னடா ஏதாவது எனக்கு தெரியாமல் பண்ணிட்டு இருக்கியா, சொல்லு சொல்லுன்றாங்க. ஒரு கட்டத்தில் கௌதம் வந்து விஷயத்தை அம்மாட்ட சொல்லிடலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் டக்குன்னு அவர் என்ன யோசிக்கிறாரு, எப்போவுமே வந்து அம்மா ஒரு வேலை சொல்லுவாங்க, ஆனால் அதை நான் சரியாக செய்யாமல் சொதப்பிடுவேன், இந்த தடவை வந்து விஷயத்தை முடிச்சுட்டு தான் அம்மாட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் சித்ரா வந்து மறுபடியும் கேட்குறாங்க, என்ன விஷயம் ஏதோ சொல்ல வந்தியே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவள் கூட வாழவே எனக்கு கடுப்பாக இருக்குது, அதை தாம்மா சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து சூர்யா வந்து எந்திரிக்கும் போதே அவர் தலைவலியோட எந்திரிக்கிறாரு. இந்நேரம் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு மகா அப்படின்னு கூப்பிட போகிறாரு. ஆஹா, இனிமேல் அவட்ட எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெஸ்ட் ரூம் வந்து போயிடுறாரு. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து திரும்பி பார்த்தா அந்த இடத்துல காஃபி இருக்குது. மகா வந்து பெட்ஷீட்லாம் மடிச்சிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம சொல்லாமலே நம்ம மனசில் நினைக்கிறத மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றானே தெரியல. ஆனால் இருந்தாலும் வந்து இவட்ட வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை குடிக்க போகிறாரு. காஃபியை குடிக்க போகும்போது கரெக்டாக வந்து டாக்டர் வந்து கால் பண்ணுறாங்க. அவங்க தாத்தாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அவர் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு தான் சூர்யா நான் வந்து வந்துட்டுருக்கேன் உங்கள் தாத்தாவை பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே தாத்தாவோட ரூமுக்கு வந்து ஆஜராயிடுறாங்க. நான் பரவாயில்லையே, நான் சொன்ன டெஸ்ட் எல்லாமே எடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்லாம் பார்க்குறாங்க. ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு நான் எதிர்பார்த்ததை விட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இப்படியே இருந்ததுன்னா நம்ம வந்து சீக்கிரமாக சர்ஜரிக்கு வந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தாத்தா வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், நல்லா சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு இவங்க எல்லார்ட்டையும் மட்டும் தனியாக வந்து பேசுகிறாங்க. தனியாக வந்து பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நான் பேஷண்ட் முன்னாடி என்ன உண்மைன்றது வந்து சொல்ல மாட்டேன், அது வந்து மென்டலி அவங்கள வந்து கொஞ்சம் பாதிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற அளவெல்லாம் உங்கள் தாத்தாவோட உடம்புல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இல்லை, அவர் ஏஜுக்கு தகுந்த இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும்தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவங்கள கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அவரை வந்து உடல்நிலையில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னாலும் அவர் மனசளவில் அவர் எதையோ நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவரை வந்து எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து டாக்டர் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் வந்து தாத்தாவும் பாட்டியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏங்க எதையோ யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து பானுமதி வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து வேதாச்சலம் வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து சூர்யாவை நினச்சி தான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத சூர்யாவும் மகாவும் வெளியில நின்று கேட்டுட்டு இருக்காங்க. சூர்யாவை நினச்சி என்னங்க கவலைப்படுறீங்க, அவன் நல்லா தானே இருக்கான் அப்படின்றாங்க. அவன் எங்கே நல்லா இருக்கான், மகாவும் அவனும் என்ன ஒற்றுமையாக இருக்காங்கன்னு நினைக்கிறியா? அவன் எனக்காக தான் வந்து மகாவா வீட்டை விட்டு அனுப்பலன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க அப்படின்னா அந்த வாழ்க்கைக்கு வந்து ஆதாரமாக வந்து இந்நேரம் அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கணும். ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேரும் இன்னும் அவங்களோட வாழ்க்கையவே ஆரம்பிக்கல, ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்கு. அவனோட வாழ்க்கையை நினச்சாதான் எனக்கு அதுவே ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து சூர்யா வந்து போயிடுறாங்க. ராஜலட்சுமி வர்றாங்க. அப்பையும் மகா வந்து அங்கேயே தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்பவும் தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சூர்யாவும் மகாவும் வந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாதான் எனக்கு வந்து சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே மகா வந்து அந்த இடத்த விட்டு போறாங்க. உடனே ராஜலட்சுமி வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன இந்த மாதிரி வந்து தாத்தா சொன்னதும் உனக்கு வந்து அப்படியே சந்தோஷமா இருக்கா, குஷியா இருக்கா, எப்படியும் வந்து வாழ வச்சிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து நீ நினைச்சிட்டு இருக்கியா? அதுதான் நடக்காது. இப்பயும் நான் சொல்றேன், என் சூர்யாவுக்கு ஏற்ற ஜோடி நீ கிடையாது. மாமாக்கு உடம்பு சரியில்லைன்ற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை இன்னும் இந்த வீட்டில் வந்து விட்டு வச்சிருக்கேன். மற்றபடி வந்து சூர்யா கூட வாழ்ந்தல்லான்னு கனவு கூட காணாது அப்படின்ற மாதிரி வந்து ராஜலட்சுமி வந்து மகாவை மிரட்டிட்டு போறாங்க.
மகா வந்து இருந்தாலும் நம்பிக்கையாக இருக்காங்க. ஒரு நாள் கண்டிப்பாக சூர்யா வந்து மன்னிச்சு ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்புகிறாங்க. சூர்யா கிட்டேயுமே மகா வந்து அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து என்னை மன்னிக்கிற வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இனி அடுத்தது சூர்யா என்ன முடிவு எடுக்க போகிறாரு அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ராஜலக்ஷ்மி இந்த மாதிரி சொல்கிறது வந்து பெரிய ஆச்சரியம் கிடையாது. அவங்க ஆரம்பத்துலேருந்தே இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.